வணக்கம் dpk talks. சிங்கப்பெண்ணே சீரியலில் yazhini கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாழினியா சிங்கப்பெண்ணே சீரியலில் ஹீரோவோட தங்கையாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் divya. divya அவங்க சென்னையை சேர்ந்தவங்க தான். இவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்புலாம் முடிச்சதுக்கப்புறம் நடிக்கணுன்ற ஆசையோட இண்டஸ்ட்ரியில் வந்தாங்க. ஆரம்பத்தில் modelling, ad shoot, short film, web சீரிஸ்னு தொடர்ந்து பல தளங்கள்லையுமே நடிச்சிட்டு வந்தாங்க divya அவங்க. இப்போது கரண்ட்டாக கூட the last லவ்ன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம்லையும் நடிச்சிருக்காங்க. இதே போல் காதல் வைத்து காத்திருந்தேன்ற ஒரு வெப் சீரிஸ்லேயுமே divya அவங்க நடிச்சிருக்காங்க. மிஸ்டர் இன்னசென்ட்ன்ற வெப் சீரிஸ் இவங்க நடித்து ரொம்பவும் பிரபலமான ஒரு வெப் சீரிஸ். இப்படி தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தவங்களுக்கு தான் சிங்கப்பெண்ணே சீரியலில் yazhini கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதை ரொம்பவும் சிறப்பாக இவங்க நடிச்சிருக்காங்க. இதே சமயத்தில் சிங்கப்பெண்ணே சீரியல் டிஆர்பிலே நம்பர் 1 சீரியலாக இருக்குது. இதே போல் விஜய் டிவியில் நம்பர் 1 டிஆர்பி சீரியலாக இருக்கிற ஐயனார் துணை சீரியல்லையுமே இப்போது divya அவங்க நடிச்சிட்டு வராங்க. ஐயனார் துணை சீரியலில் பல்லவன் அவங்களோட பேரா இவங்க தான் நடிச்சிட்டு வராங்க. இப்போ ஒரே டைமில் சிங்கப்பெண்ணே, ஐயனார் துணைன்னு ரெண்டு முக்கியமான சீரியல்கள்லையுமே நல்ல கதாபாத்திரத்தில் divya அவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடித்து பிரபலமடைய dpk talks சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.